ஹலோ விவேஸ், மதன் ஒரு ஆட்டோ டிரைவர். அவரு ஆட்டோ தான் அவருக்கு எல்லாமே. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் ஆட்டோ விட்டு வராரு. அப்படி ஆட்டோ விட்டு வரும்போது இடையில போலீசார் மறிக்கிறாங்க. மறிச்ச பிறகு டக்குன்னு ஷாக் ஆகி ஆட்டோ நிப்பாட்டுறாரு. அப்ப இன்சூரன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா இருந்தாலும் நீ இப்படி வேகமா வர அபராதம் கட்டு, அப்படி இல்லைன்னா வண்டி எங்கேயே விட்டுட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஸ்டேஷன் பேரை கேட்டோடனே அவருக்கு கொஞ்சம் சந்தோஷமாகுது. ஏன்னா அந்த ஸ்டேஷன்ல வந்து அவருடைய மனைவி கவிதா அங்க ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அதனால கவிதா எல்லாமே பார்த்துப்பாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு தைரியம் வருது. ரொம்ப சந்தோஷமாவே அந்த ஆட்டோவை எடுத்துட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நிப்பாட்டின பிறகு இன்ஸ்பெக்டர் கவிதா ஒரு சேர்ல உட்காந்துருக்காங்க. யாருமே பேசுறாங்க. அதாவது என் பேரை எந்த இடத்துலையும் யூஸ் பண்ணாதீங்க, எந்த இடத்துலையும் பயன்படுத்தக்கூடாது, நான் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க யார்ட்டுமே பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் மதனும் அங்க வராரு. மதனை பார்த்த பிறகு ஏன் இவனை ஏன் பிடிச்சி வந்தீங்கன்னு கேக்குறாங்க. ஆனாலும் அப்போ ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, இவர் தவறு செஞ்சாரு, ஆனாலும் இவர் வந்து அபராதம் கட்ட மறுக்கிறாரு, அதனால தான் ஆட்டோவை அழைச்சிட்டு சொல்றாங்க. இப்ப ஆட்டோவை இங்கேயே விட்டுட்டு போங்க, நாளைக்கு நீதிமன்றத்துல வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட போயிடுறா. அந்த நேரத்துல பயங்கர அது பயங்கர அதிர்ச்சி மதருக்கு. ஏன்னா மதன் தான் ஆட்டோ ஓட்டி படிக்க வச்சு அவளை இன்ஸ்பெக்டர் வரலையும் ஆக்கியது மதன் தான். ஆனாலும் அவன் வந்து இவனை கண்டு சுத்தம் மதிக்கவே இல்லை. இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அவ போயிடுறா. மனம் உடைஞ்சு போறாரு மதன். உடனடியா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அவருடைய தாயார்ட்ட இந்த மாதிரி ஆட்டோவை பிடுங்கி ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க, கவிதா அந்த மாதிரி மோசமா நடந்துக்கிட்டா அப்படின்ற விஷயத்த அவங்க தாயாரிடம் சொல்றாங்க. ஆனா தாயாரோ நீ எதுக்கு கவலைப்படாம எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மதனுக்கு ஒரே ஒரு மகன், அவனுக்கு வயசு அஞ்சு தான் ஆகுது. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, தன்னுடைய மகனை கூட பார்க்காம அவ வந்து தனியா வந்து தங்கியிருக்கா, அவ வந்து அரசாங்கம் கொடுத்தா அந்த கோட்டத்தில் தனியா தங்கியிருக்கா, நம்மள வந்து என்னன்னு கண்டுக்கவே இல்லை, அப்ப அவ குடும்பத்தை எல்லாமே மறந்து போயிருக்கா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாங்க. இந்த நேரத்துல மறுநாள் விடியுது. மறுநாள் விடிஞ்ச பிறகு நீதிமன்றத்துல கவிதா காத்திருக்கா, ஆட்டோ வாங்க வருவான் அப்படின்னு. ஆனாலும் மதனோ ஆட்டோ வாங்க போகல. அவன் வீட்லயே ரொம்ப சோகமா உட்காந்துருக்கான். இப்ப கவிதா கோபம் அடைஞ்சு நேரா வீட்டுக்கு வரா. இப்ப வேகமா வீட்டுக்கு வந்து ஏன் ஆட்டோ வாங்க வீட்டுக்கு வரலன்னு கேட்கும் போது ரொம்ப வருத்தமா வந்து உட்காந்துருக்கா. உங்களுக்கு மகன் மேல உங்களுடைய குழந்தை மேல எந்த ஒரு அக்கறையும் இல்லைன்ற மாதிரி சொல்றா. மேலும் மகன் மேல இப்படி அக்கறை இருந்தா நீ ஆட்டோவை இப்படி விட்டுட்டு உட்கார்ந்திருக்க மாட்டேன்னு அவ கத்துறா. கத்த ஆரம்பிச்ச பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி மோசமான ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நான் வந்து என்னுடைய மகனை வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்ட்டு அந்த பெட்டிலாம் எடுத்து துணிமணிலாம் வந்து அடுக்கிட்டு இருக்கா. அஞ்சு வயசு மகனை அழைச்சிட்டே போறான். ஆனா அந்த அஞ்சு வயசு மகனும் நான் பாட்டியிட தான் வாழ்வேன், அப்பாவோட தான் வாழ்வேன் அப்படின்னு கத்துறான். ஆனாலும் அடிச்சு ஈத்துட்டு போறாங்க. இந்த நேரத்துல பாட்டி வேகமா வந்து தடுக்க நினைக்கிறாங்க. ஆனாலும் பாட்டியால் தடுக்க முடியல. ஏன்னா யூனிஃபார்ம் போட்டிருக்கான்றத ஒரே காரணத்துக்காக அவளை எதுவும் பண்ண முடியல. மகனை கோட்டர்ஸ் அழைச்சிட்டு போயிடுறான். இப்ப கொஞ்ச நாள் ஆகுது. இப்ப கவிதாவோ அவனுடைய மகனை ஒரு வேலைக்காரி வச்சு பராமரிக்கிறா. அவ வேலைக்காரி தான் எல்லாமே. இவ எப்பொழுதும் வந்து வேலைக்கு போயிட்டு வர்றதுதான். ஒரு நாள் திடீர்னு சந்தையில மதனோட மகனை மதன் அம்மா பாக்குறாங்க. இப்ப சந்தையில பார்த்த பிறகு அழுக வந்துருது. ஓடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னப்பா நல்லா இருக்கே என்னன்னு கேக்குறாங்க. அப்பதான் அவனும் அழுதுகிட்டு எனக்கு அங்க வாழ பிடிக்கவே இல்லை, எனக்கு அங்க இருக்க பிடிக்கவே இல்லை, என்னை எப்படியாவது ஆச்சிருப்போங்க அப்படின்னு சொல்றான். இப்பதான் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னப்பா நடந்தது, ஏன்ப்பா அப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அவன் சொல்றான், யாரோ ஒரு அங்கிள் வீட்டுக்கு வராங்க, அவங்க வந்துட்டு என்னை வந்து தினந்தோறும் அடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம தினமும் வீட்டுக்கு வராங்க. விடுமுறை நாட்கள்ல, அதாவது சனி ஞாயிறு போன நாட்கள்ல வந்து அங்கேயே தங்கிறாங்க. இது எனக்கு பயமா இருக்கு, என்னை ரொம்ப அடிச்சு துன்புறுத்துறாங்க, நான் எதுவும் பேசாம படுத்து தூங்கினா மட்டும் தான் என்னை எதுவும் பண்ணாம இருக்காங்கன்னு சொல்றாங்க. இது சொன்ன பிறகு கண்ணீர் வழியுது, பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்த நிமிஷமே அந்த வேலைக்காரி ஓடி வரா. ஓடி வந்து மதன் மகனை பிடிச்சி இழுத்துட்டு போறா. கொஞ்ச நேரம் நீ காய்கறி வாங்குற வரலையும் என்னோட பேரனை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு மதன் அம்மா சொல்றாங்க. ஆனா அவளோ அப்படிலாம் இல்லை, என்னுடைய முதலாளி வந்து கண்டிஷன் அதிகமா போட்டிருக்காங்க, யாரு கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு அவளும் சொல்றா. அது முக்கியமா உங்க கூட பேசக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்கா அப்படின்னு அவ சொல்லிட்டு குழந்தைய இழுத்துட்டு போறா. இப்ப மதனோட அம்மா சோகமா உணர்றாங்க. இப்ப நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு மதன்ட்ட வந்து பேசுறாங்க. மதன், இங்க ஏதோ ஒரு தவறு நடந்துருக்கு. அதாவது இன்னைக்கு உன்னுடைய மகனை பார்த்தேன், அவன் வந்து ரொம்ப அழுதுகிட்டு சில விஷயங்கள்லாம் சொன்னான். அதாவது வீட்டுக்கு யாரோ ஒரு ஆண் வரதாவும் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதாகவும் சொல்றான். அதனால ஏதோ ஒரு தவறு நடக்குது, நம்ம உடனடியாக போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விடுமுறை நாள்ல இருவரும் கிளம்பி குவார்டர்ஸ் போறாங்க. அதாவது கவிதா தங்கி இருக்கும் அந்த குவார்டர்ஸ் பகுதிக்கு போறாங்க. அங்க போய் கதவை தட்டி பார்க்கும்போது கவிதா இவங்களை ரெண்டு பேரும் பாக்குறா. இப்ப பயங்கரமா கோபம் மாறிடா. கோபமாயிட்டு இங்க ஏன் வந்தீங்க, உங்களால வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனாலும் அற உள்ள பாக்குறான். அற உள்ள மதன் மகன் கூட ஒருவன் படுத்திருக்கான். அவனை பார்த்த பிறகு மதனுக்கு பயங்கர கோபம். இப்ப கவிதாவை ஓங்கி ஒரு அறை அறையறான். அரைஞ்ச பிறகு அந்த இளைஞன் ஏந்திரிக்கிறான். என்ன நடக்குது அப்படின்னு மதன் கோபமா கேட்கிறான். அப்பதான் வேற யாரும் இல்ல, இவரு எனக்கு சீனியர், நான் பயிற்சி காலத்துல இருந்து என் கூட பழக்கம், இவர் எப்பனாலும் வருவாரு எப்பனாலும் போவாரு, என்னுடைய வாழ்க்கையில குறுக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு அப்படின்னு அவர் சொல்றா. அது மட்டும் இல்லாம நீ எதுக்குமே பயன்படாதவன், நீ ஒரு படிக்காதவன், நான் உனக்கு விவாகரத்தை அப்ளை பண்றான்னு சொல்றான். இப்ப இந்த நேரத்துல தான் அவன் மகனை கூப்பிடுறான். மகனும் ஓடி வரான். மகனை அழைச்சிட்டு வீட்டுக்கு போக நினைக்கிறான். இந்த நேரத்துல அவன் சொல்றான், டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போட்டு அழைச்சிட்டு போட சொல்றான். உடனடியா அவனும் கையெழுத்து போட்டு மதனுடைய மகனை அழைச்சிட்டு போறான். அழைச்சிட்டு போன பிறகு மதன் சோகமா உணர்றான். மதனுடைய அம்மா ஒரு பெட்டியை திறக்கிறா. அந்த பெட்டில திறந்து அதுல ஒரு ஆவணங்கள் இருக்கு. அந்த ஆவணங்கள் எல்லாமே பாக்குறா. இதை மதன்கிட்ட கொடுக்குறா. மதன், இது வந்து ரொம்ப பொக்கிஷமா நான் பல வருஷமா பாதுகாத்துட்டு இருந்த ஒரு பத்திரம் தான் இது. இதுல பழங்கால சொத்துக்கள் அத்தனையுமே இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சொத்துக்கள் இவனுக்கு பத்து பிளாட் கிட்டத்தட்ட அந்த சிட்டில இருந்திருக்கு. ஆனாலும் வேற யாருமே அதை வச்சு பராமரிக்க முடியலன்ட்டு அதை வெளியே எடுக்காம இருந்தாங்க. இப்ப அந்த பத்து பத்திரத்துலயும் சிட்டி முழுவதும் இவனுக்கு பத்து வீடுகளுக்கு மேல இருக்கு. இப்ப அந்த இடங்களை காட்டுறா. இதை வித்துட்டு உனக்குன்னு ஏதாவது பண்ணிக்க அப்படின்னு சொல்றாங்க. உடனடியா மதனும் அதுல ரெண்டு இடங்களை விற்கிறான். வித்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வீட்டை கட்டுறான். அது மட்டும் இல்லாம மதன் கல்லூரியில பாதியிலே முடிச்சிருந்தான். இப்ப அதையும் வந்து தொடங்க ஆரம்பிக்கிறான். அதே போல இவன் படிக்கிறான். இப்ப படிச்சுட்டே இருக்கும் போதே அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. அதாவது நம்ம ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஊறுகாய் பப்படம்லாம் அவங்க வீட்டிலே செஞ்சு விற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்க பிசினஸும் ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா படிச்சுட்டு இருக்கான். இப்ப இப்படி போயிட்டே இருக்குது. இப்ப அவங்க நல்ல ஒரு வீடை கட்டிருக்காங்க, நல்ல ஒரு பணக்காரனாகவும் மாறுறான். தமிழ்நாடு முழுவதும் அறிகிற மாதிரி அவனோட பிசினஸ் மிக வேகமாக வளருது. அது மட்டும் இல்லாம அவன் படிப்பு பாதியிலே நிப்பாட்டினான் இல்லையா, இப்ப அந்த படிப்பை முடிச்சுட்டு அடுத்து எஸ்பிக்கு அவன் படிக்கிறான். தான் யாருன்னு இந்த உலகத்தை நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியோட அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். இப்ப படிச்சு ஒரு வழியா எஸ்பியும் ஆயிடுறான். ஒன் டூ எஸ்பின்ட்டு அவருக்கு பேரும் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாப்புலரா அந்த நகரம் முழுவதும் அவர் பேர் தெரியுது. ஏன்னா உடனே படிச்சுட்டு உடனே அவருக்கு அந்த பதவி கிடைச்சதால அவருக்கு ஒன் டூ எஸ்பின்னு பேர் வைக்கிறாங்க. மீடியால வந்து எல்லாருமே பேட்டி எடுக்க வராங்க. பேட்டி எடுக்க வரும்போது அவளுக்கு பல விஷயம் புரியுது. அவர் எந்த ஸ்டேஷன்ல அவர் எஸ்பியா போட்டிருக்காங்களோ அதே ஸ்டேஷன்லயே கவிதாவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப இப்போ கவிதாவோட வீடியோ லீக் ஆகுது. அதாவது யாரிடமோ லஞ்சம் வாங்குற மாதிரி இருக்கு. இப்போ லஞ்சத்தை ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து அவர் மிரட்டுறது அதில் தெரியுது. இப்போதான் அவனுக்கு புரியுது, அதாவது அந்த சீனியர் தான் அந்த வீடியோ வந்து எடுத்தது. அந்த வீடியோவை எடுத்துட்டு அவன் வந்து மிரட்டுறான். நான் அந்த வீடியோ வந்து வெளியிட்டா இல்லை நான் சொல்றதை நீ கேட்குறியான்னு அந்த வீடியோவில் கேட்குறான். அவளும் நான் சொல்றதை கேட்குறேன் அப்படின்னு சொல்றான். இதனால தான் அந்த சீனியர் போலீஸ் சொல்றதெல்லாம் அவன் கேட்டிருந்தா அப்படின்றது அங்கே புரியுது. அந்த பேட்டியில பல விதமாக அவனை வந்து கேள்வி கேட்குறாங்க. உடனடியாக அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த நேரத்தில் தான் அவளுடைய வீடியோவும் வேகமாக வைரலாகி அவளுடைய வேலையும் போகுது. இந்த நேரத்தில் அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா. இந்த நேரத்தில் மதனுடைய அம்மாவை ஒரு சமயம் சந்தையில் சந்திக்கிறா. சந்தையில் சந்திக்கும் போது அம்மா என்ன தெரியுதா அப்படின்னு கவிதா கேட்கிறா. யாரும் தெரியல அப்படின்னு அவனும் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வயசாகி அவங்களுடைய கண் பார்வையும் மங்கலா இருக்கு, அவங்கள புரிஞ்சுக்கிற தன்மையும் ரொம்ப மோசமா இருக்கு. இந்த நேரத்துல நான் தான் உன்னுடைய மருமகள் கவிதா அப்படின்னு சொல்றா. அப்ப அதை கேட்டு பயங்கரமா கோபமாகி, என்னுடைய மருமகள் நீ இல்லை, என் பிள்ளையவும் பேரனையும் விட்டுட்டு வேற யாரு கூடயே நீ வாழ்ந்தவ தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ கோபமா அங்கேருந்து வந்துடுறா. வந்த பிறகு மதன் வீட்டுக்கு நேரடியாக கவிதா வரா. கவிதா வந்து மதன் வீட்டு கதவை தட்டுறா. இந்த நேரத்துல மதனும் வெளில வராரு. இவளை பார்த்த பிறகு பயங்கரமா கோபம் அடைகிறாரு. கதவு திறந்த பிறகு என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சு ஏத்துங்க, நான் செஞ்சதெல்லாம் தவறு தான் அப்படின்னு அவ கதறா. ஆனாலும் அவளை பார்த்த பிறகு மதன் பயங்கர கோவப்படுறான். உன்னை தான் நான் விவாகரத்து பண்ணிட்டேனே, இது மேல என் முகத்துல முழிக்க விடான்னு சொன்னேன், எதுக்கு வந்த அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறான். ஆனாலும் அவளோ இல்லை என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது மிகப்பெரிய தவறு தான், என்னை வந்து மன்னிச்சு ஏத்துக்கொள்ளுங்க அப்படின்னு கேட்கிறா. ஆனாலும் நீ எங்களை நடு ரோட்டில் விட்டு போனது தானே, உன்னை வந்து என் வாழ்நாள் முழுவதும் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கதை சாத்துறாரு. வேலையும் போயிடுது. இப்போ அவளை கவனிச்சிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. இப்போ அவளுடைய சகோதரன் கூட அவனுக்கு வேற இடத்துல அம்மா அப்பாலாம் இறந்து அவளுடைய வேற இடத்துல கல்யாணம் ஆகி ஒரு நிலையில இருக்கான். இப்போ அவங்க கூட கவிதாவை சந்திக்க விரும்பல, பார்க்கல. இப்போ அவ ஒரு சமயத்தில் பைத்தியமாகி சுற்றிட்டு இருக்கா. இப்படி சுற்றிட்டு இருக்கும் போது கொஞ்ச நாள் கழிச்சு இறந்துடுறா. ஆனால் இறந்த பிறகும் அவளை யாருமே பார்க்க போகல. அவ ஒரு அனாதை பிணமாகவே போனான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாரும் தவறான உறவுல போனால் என்ன கதியாகுன்றதை இந்த வீடியோல நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.